Lokesh Kanagaraj இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் ரசிகர்களுக்கு பிடித்த இளம் இயக்குனர் யார் அப்படின்னா அது lokesh kanagaraj தான். சரி, ஓகே, இப்போ தமிழ் சினிமாவுக்கு புதிதாக வந்துள்ள இளம் இயக்குநர்கள், இயக்குனராகணும் அப்படின்னு நினைக்கிற உதவி இயக்குநர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஆதர்சமாக இருக்கிறவரும் lokesh kanagaraj தான். இப்போ அவருடைய வெற்றி படங்கள் தான் அதற்கு மிக முக்கிய காரணம். ஆனால் லோகேஷுக்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்தை விட ஒரு இயக்குனர் மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கிறார். இத்தனைக்கும் அவருடைய முதல் படத்திலேயே மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை பெற்றார். அந்த படம் பெருசாக போகலை, அது வேறு விஷயம். ரெண்டாவது படமும் ஒரு ஃப்ளாப் படம் தான். ஆனால் ரெண்டாவது படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர் கூட்டம் பன்மடங்கு பெருகி இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. யாருக்குமே நிகழாத ஆச்சரியம் யாருக்குடா இப்படி நிகழ்ந்திருக்கு அப்படின்னா வேற யாருக்கும் இல்லை, நம்ம ஆரண்ய காண்டம் சூப்பர் டீலக்ஸ் படங்களின் இயக்குனர் நம்ம தியாகராஜன் குமாரராஜா தான். சரி, மற்றவங்களுக்கு தான் தியாகராஜன் குமாரராஜா வேற லெவல் ஆதர்சம் அப்படின்னா lokesh kanagarajுக்கே அவர் தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு lokesh kanagarajே இப்போ சொல்லிட்டு இருக்காரு எல்லா இன்டர்வியூலையும். என்ன சொல்றாருன்னா, என்ன பிரமிக்கிற வைக்கிற ஒரு இயக்குனர்னா அது வந்து தியாகராஜன் குமாரராஜா சார் தான். ஏன்னா அவருடைய ஆரண்ய காண்ட போஸ்டரே பார்த்து மிரண்டு போய் எப்பட்றா தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு போஸ்டர் விட்டுருக்காங்க, நிச்சயமாக அந்த படம் வேற லெவலாக இருக்குன்னு தியேட்டரில் மட்டும் நான் மூணு தடவைக்கு மேலே பார்த்தேன் அப்படின்னாரு. அது மட்டும் கிடையாது, தியாகராஜன் குமாரோட வசனம், அவருடைய இசை வாங்கும் திறமை, இயக்கம், இதை எல்லாத்தையும் தாண்டி தியாகராஜன் குமாரராஜோட பர்சனல் கேரக்டர் பார்த்தீங்களா, அவருடைய ஆட்டிடியூடு, எதுக்குமே அலட்டிக்காமல் என்ன நடக்குது நடந்துட்டு போகட்டும், அதை நம்ம ஏற்றுக்குவோம். நம்ம வந்து வழியை எதையும் பண்ண தேவையில்லை, நமக்கு வர்றது வரும், கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அதுக்காக ரொம்ப திமிரிக்கிட்டு போய் அதை அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு இதுதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணவும் தேவையில்லை. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ் அப்படிங்கிறது தான் தியாகராஜன் குமாரராஜோட பாலிசியாக இருக்குது. ஸோ அவருடைய பேச்சு அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு lokesh kanagaraj வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஒரு இயக்குனர் சக இயக்குனரை இப்படியெல்லாம் வியந்து பாராட்டுறது பொதுவெளியில் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதற்கும் lokesh kanagarajுக்கு நாம் பாராட்டை தெரிவித்தே ஆக வேண்டும்.